ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆப்பத்துக்கு மாவு அரைக்கிறதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து ரேஷன் கடை பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு கால் கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதையெல்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி வந்து நல்லாவே ஊறி இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அரிசி நல்லாவே ஊறி வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அரைக்க போட்டுடலாம். நார்மலாக நம்ம மாவு அரைக்கிற மாதிரி எல்லாத்தையும் அரைக்க போட்டுடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் சாதம் எடுத்திருக்கேன். மதியம் வந்துட்டு லஞ்சுக்கு ஆக்கின சாதம் தான் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைப்படாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாம். மாவு வந்து தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆப்பத்துக்கு வந்து மாவு தண்ணியாக தான் இருக்கணும். நல்லா அரைச்சி எடுத்து வலிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம மார்னிங் செய்ய போகிறோம் அப்படின்னா நைட்டு இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. நைட்டு செய்ய போகிறீங்க அப்படின்னா மார்னிங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு காலையில் பார்த்தோம் அப்படின்னா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ வந்து ஆப்ப சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஆப்பம் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிருக்கேன். மாவு வந்து ஊற்றின உடனே வந்து நம்ம சுற்றி விட வேண்டாம். ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் போல், அதாவது ஒரு தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கடுத்து நம்ம சுற்றி விட்டோம் அப்படின்னா மாவு வந்துட்டு நடுவால் கொஞ்சம் உஃபலாக வரும், ஓரத்தில் கொஞ்சம் மெல்லிசாக உருகலாக வரும். மாவு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இப்போ ஓரங்கள்லாம் நல்லா வந்துட்டு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆப்பத்தை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம சோடா மாவு எதுவுமே நம்ம போட தேவையில்லை. இது போல் ஆப்பம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆப்பத்துக்கு வந்துட்டு இன்றைக்கி தேங்காய் பால் தான் வச்சுருக்கேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.